Hello friends, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணி 12:30 ஆயிடுச்சு. இப்போ தான் முழித்தேன். காலையில் இங்கே ஃபஜர் ப்ரேயர்லாம் தொழுதுட்டு தான் படுத்தது. சரியான தூக்கமாக இருக்குது, சரியான டயர்டு வேறு. லேட்டாக தானே படுத்தேன், அதனால் இப்போ தான் எந்திரிச்சேன். 2 மணிக்கு ஓனருக்கு கால் பண்ண சொல்லியிருந்தார். நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் குளிச்சுட்டு ரெடி ஆயிடணும். இன்றைக்கி ஷூட்டிங் இது இருக்குன்னு நினைக்கிறேன். I think, I don't know, கன்ஃபார்மாக தெரில. இன்றைக்கி ஷூட்டிங் இது இருக்குது, அதனால் 3 மணிக்கெலாம் நம்ம போக வேண்டியது இருக்குது, லொக்கேஷன் அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னார். அதனால் 2 மணிக்கெலாம் நீ கால் பண்ணு, நான் எந்திரிச்சு இங்கே கிளம்பி ரெடியாகிறதுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னார். நானும் இப்போ தான் குளித்தேன். இப்போ நம்ம குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாகி உட்கார வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது தான். கரெக்டாக 2 மணிக்கு அவர் ஃபோன் அடித்தாருன்னா நம்ம அடிக்கணும் அவருக்கு. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓனருக்கு கால் பண்ணிட்டேன், எடுக்கவே இல்லை. தூங்கி விட்டு என் போனை எடுக்கவே இல்லை. அப்புறம் திருப்பி போய் அடிச்சேன். அடிச்ச உடனே ஏன் இத்தனை மணிக்கு அடிக்கிறேன், உனக்கு எத்தனை மணிக்கு அடிக்க சொன்னேன்னு கேக்குறாரு. அடிச்சது எந்திரிக்கவே இல்லை அவரு. அவர் தூங்கிட்டு என்னைய வந்துட்டு நீ ஏன் எனக்கு அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கேக்குறாரு. இதுதான் நடக்கும் இங்க சில நேரத்துல. சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாரு. அவருக்கு சாண்ட்விச். உன அந்த கடையும் இருக்கணும். 3 மணி வரையும் தான் இருக்கும் அந்த கடை. அதோட மூடிடும். சீக்கிரமா அது டக்கு டக்கு டக்குன்னு போய் சீக்கிரமா போயிட்டு அதை வாங்கிக்கிட்டு நான் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அதான் 3 மணிக்கு எங்கேயோ போகணும்னு சொன்னாங்க. ஷூட்டிங்கா என்னன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியல. ஸோ நம்ம அங்கதான் போறோம். சரியான வெயிலுங்க, உண்மையால ரொம்ப வெயில். வெயிலுக்கு கார்ல இது போடலைன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வெயிலா இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட எய்தாப்புல ஒரு பில்டிங்கை இடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருந்த பில்டிங்கை டோட்டலாவே இடிச்சிட்டாங்க. அதை உட்காந்து ட்ரில்ல போடுறத வச்சு அடிக்கிற சவுண்ட் இருக்குல்ல, உண்மையாலே ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. நைட்ல தூங்கவே முடிய மாட்டேங்குது. 3-4 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதனால ரொம்ப இடிச்சு இடிச்சு நம்மளுக்கும் தலைவலி தான் வருது. ரொம்ப தூக்கமே வர மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளவு சவுண்டானதுல ட்ரில்லிங் போடுற சவுண்டு தான் உங்களுக்கு தெரியுமே, ரொம்ப சவுண்டா இருக்கு எனக்கு. அதனால தூக்கமும் வர மாட்டேங்குது. நம்ம போய் சொன்னா கேட்க மாட்டானுவோம். உட்காந்து ரொம்ப டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்குது. அதுவே பெரிய சவுண்டு கொடுத்துட்டு இருக்குது. இப்ப நம்ம வந்துட்டு இப்ப சாப்பாடு வாங்க போய்கிட்டு இருக்கிறேன். இப்ப நம்ம அங்க போய் சாப்பாடு அவங்களுக்கு வாங்கிட்டு நேரா ரூமுக்கு தான் போகணும். சரி, இது ரெஸ்டாரண்ட்னா இது ஒரு சாண்ட்விச் கடை தான், சாமுல்ஜின்னு சொல்லுவாங்க. ஹலோ.
ஹலோ, இதை ஆர்டர் கொடுத்து டிரைவ் த்ரூலயே வாங்கிக்கிட்டு இப்படியே டிரைவ் த்ரூ.
تفضل يا أستاذ. قدم شوي لهن.
طيب قدام. ஹலோ என்ன? ஓகே, இங்க முன்னாடி வர சொல்லிட்டாங்க. எத்தனை அது மக்லி மக்லி எத்தனை மக்லி சாதா?
أوكي.
பஸ் எத்தனை மக்லி சாதா பஸ். சாப்பாடு வாங்கிட்டு இந்த பில்லை போட்டு நம்ம போகணும். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கஃபில் உடனே வெளியே வந்துட்டாப்புல. உடனே கூட்டிக்கிட்டு ஒலையார் ரோட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற அந்த ஹோட்டல் அன்னைக்கு இருந்த அதே ஹோட்டல்ல தான் இப்பயும் வந்திருக்காங்க. நான் நோவட்டல் சூட் நோவட்டல் ஹோட்டலுக்கு ஒலையார் ஸ்ட்ரீட்ல காஃபி வாங்குறதுக்காண்டி இந்த இறங்கி போயிருக்காப்புல. இப்போ காஃபி வாங்கிட்டு வந்தோடனே யூட்டன் அடிச்சு திருப்பி அந்த ஹோட்டலுக்கு தான் போகணும். இன்னைக்கு அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கும் ப்ராக்டிஸ் தான். ஒலையார் ரோடு, இந்த ஃபைசாலியா டவர் எல்லாருக்கும் தெரியும். கஃபில் வந்துட்டாரு, திடீர்னு வந்துட்டாப்புல காஃபி ஷாப்லேருந்து. அதனால ஹோட்டலில் போய் இறக்கி விட்டுட்டு லைட்டர் மறந்து வச்சுட்டாப்லையா. இதே நம்ம எடுத்துட்டு வரமும் மறந்து வச்சுட்டோம்னு வச்சுங்க, விடவே மாட்டாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் முதலாளி முதலாளி தான், வேலைக்காரன் வேலைக்காரன் தானே. அதனால போய் லைட்டர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. இந்த ஒலையார் ரோட்ல போய் எங்க போய் நம்ம சூப்பர் மார்க்கெட் தேடுறது? அதனால லொக்கேஷன் போட்டுட்டு லொக்கேஷன் தேடி போய்கிட்டு இருக்கிறேன் இந்த லைட்டர் வாங்குறதுக்கு. அப்படியே லைட்டர் வாங்கிட்டு காஃபி வாங்கணும் போனாப்லையா. சலா டைம்னு மூடிட்டாங்களாம். அதனால காஃபி போய் வாங்கிட்டு வந்துரு, அங்க இருந்துட்டு ஃபோன் அடி, நான் உனக்கு வந்துட்டு ஒரு கோடு QR code மாதிரி ஏதோ அனுப்புறேன், அதை கொடுத்தா ஃப்ரீயா கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அங்க போயிட்டு நம்ம லைட்டர் வாங்கிட்டு அங்க போயிட்டு அவர் ஃபோன் அடிக்கணும். இதுதான் நம்ம வேலை, எடுபடி வேலை தான். 12:16 ஆச்சு, இன்னும் வேலை முடியல. ஹோட்டலுக்கு வந்திருந்தோம் எப்பவும் போல. அதெல்லாம் ஹோட்டலுக்கு இன்னைக்கு ஏதோ ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வந்தது, இன்னும் முடியல. ஹோட்டலில் தான் வெயிட் பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கிறேன். எல்லாரும் உள்ள அந்த ரூம்ல தான் இருக்காங்க. ஆக்சுவலாக எப்போ முடியும்னு தெரில, இதுக்கப்புறம் எங்கே போவாங்கன்னு தெரில. ஆல்ரெடி இன்னைக்கு இப்பயே லேட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இன்னைக்கு எத்தனை மணிக்கு ஆகும்னு இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வேலை முடிஞ்சிருச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொன்னாப்லங்க. நம்பி நானும் ஆஹா முடிஞ்சிருச்சா, இன்னைக்காவது சீக்கிரம் வீட்டுல போய் படுக்கலாம்னு நினைச்சு நம்பி ஏறினங்க. நேரா இஸ்திரா போ மல்கா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாரு. நேரா அங்க ஏறி போய் அங்க இறக்கி விட்டுவிட்டு, நீ போ, இதுக்கு மேல தேவைன்னா நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன், என்னை பிக்கப் பண்ணி வீட்டுல விட்டுரு, இல்லைன்னா என் ஃப்ரெண்டு கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாப்ல. மணி இப்பயே 12:58 ஆச்சு. இதுக்கு மேல அவர் எத்தனை மணிக்கு ஃபோன் அடிச்சு திருப்பி இன்னைக்குமா அப்படிங்கிற மாதிரிதான் நானும் போயிட்டு இருக்கிறேன், ரூமுக்கு போயிட்டு இருக்கிறேன். நாளைக்கு என்ன ஒர்க்குன்னு இப்பயே சொல்லிட்டாப்ல. இன்னைக்கு மாதிரி மதியானம் 2 மணிக்கெல்லாம் நான் தூங்கிட்டு இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிச்சு என்னை எழுப்பி விட்டுரு, MBC சேனலுக்கு இன்டர்வியூ போகணும்னு சொல்லிட்டாரு. இன்னையோட இதை விழாக முடிச்சுக்கிறேன். Thank you, bye.